கைஸ், Mechanical Keyboard வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்கிற கீபோர்டு வாங்கிக்கோங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ant esports mechanical keyboard தான் வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350 ரூபா கிட்ட வருது. அமேசானில் ஆர்டர் பண்ண வித்தின் 3 டேஸில் வந்துருச்சு. அந்த கீபோர்டு பாக்ஸ்லேயே வீட்டோட அட்ரஸும் அமேசானோட லேபிளும் போட்டிருக்காங்க. மற்றபடி அடிஷ்னலாக எந்த ஒரு பாக்ஸ்குள்ளேயும் போட்டு வரல அமேசான் சைட்லேருந்து. ஆன்டி எக்ஸ்போர்ட்லேருந்து என்ன மாடல் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா MK3400 PRO V3. இந்த கீபோர்டோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா double injection key cap, multi colour backlight lighting, 25 anti ghosting key. இந்த சைடு என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் மெக்கானிக்கல் பேக்லைட் கேமிங் கீபோர்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி வாங்க கைஸ், நம்ம பாக்ஸை குயிக்காக அன்பாக்சிங் பண்ணிடலாம். ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆன்டி எக்ஸ்போர்ட் சொல்லி அந்த பிராண்டோட ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதை நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். நீங்கள் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் பார்த்தீங்கன்னா கேமிங் அன்லிமிட்டெட் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது டைப் சி கன்வெர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கீபோர்ட் கொடுத்துருக்காங்க. கீபோர்டை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இது கீபோர்டில் பிரச்சனைனா வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக ஒரு இயர் யூஸ் மேனுவல் கொடுத்துருக்காங்க. கீபோர்டு ரெண்டு சைட்லேயும் தர்மாகோல் இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு கவர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கீபோர்ட் பார்த்தா செம்மையாக இருக்குல்ல கைஸ். நான் சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் லேப்டாப்பு இல்லை டெஸ்க்டாப் வச்சு இந்த கீபோர்டை வச்சுருந்தீங்கன்னா செம்மையாகவே இருக்கும். இந்த கீபோர்டு வாங்கினதுக்கு காரணமே ஒன்று கேமிங்கு, இன்னொன்று RGB லைட்டுக்கு தான். கேபிள் குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. நான் சும்மா டைப் பண்ணுறேன், அதோட சவுண்டு மட்டும் பாருங்களேன். கீபோர்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது கைஸ். அந்த சவுண்டுக்காக தான் நான் கீபோர்டு சும்மா தட்டின்னு இருக்கேன். செம்மையாக இருக்குல்ல. RGB லைட்டுக்காக தான் இந்த கீபோர்டே முக்கியமான காரணத்துக்கு நான் வாங்கினேன். RGB light on பண்ணோடனே உங்களுக்கு கீழே மட்டும் எரியாது, மேலேயும் எரியும் லைட்டு. அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஹெல்த் இருக்குது தெரியுமா, ABC, அந்த ஹெல்த்துலேயும் எரியும் லைட். கீபோர்டில் சென்டர் பார்த்தீங்கன்னா ஆன்டி எக்ஸ்போர்ட் சொல்லி அவங்க பிராண்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் சிம்பை கிளிக் பண்ணி ஆல் அமுத்துனீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா லைட்டு நம்மளே ஆப்ரேட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. இந்த கோவில் திருவிழாலாம் லைட் எரியும் தெரியுமா, ஜிகு ஜிகுன்னு, அதே மாதிரி இந்த கீபோர்டில் எரியும். இந்த லைட்லேயே நீங்கள் பிரைட்னஸ் இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா up and down left and right கீழே இருக்குது. கைஸ், இந்த கீபோர்டோட கீஸை பாருங்களேன், லேயர் லேயராக அழகாக கொடுத்துருக்காங்க RGB லைட்டில். இந்த கீபோர்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணுற மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கேஜெட்ஸ் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான கேஜெட்ஸ்லாம் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.